மார்கழி மாதத்தில் செய்யப்படும் மிக முக்கியமான திருப்பாவை விரதங்களில் ஒன்று கூடாரவல்லி. இது ஆண்டாள் அருளிய இருபத்தி ஏழாவது திருப்பாவை பாசுரம். இந்த பாசுரத்தின் முக்கிய நோக்கம் தனிப்பட்ட ஆசைகளை விட உலக நலமும் மன நிறைவும் இறைவன் அருளும் கிடைக்க வேண்டும் என்பதே. கூடாரவல்லியை பக்தியுடன் செய்வதால் மன அமைதி, குடும்ப ஒற்றுமை, செல்வம், கல்வி வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் மற்றும் திருமண தடைகள் நீங்கும் என நம்பப்படுகிறது. வீட்டில் கூடாரவல்லி செய்வது மிகவும் எளிது. மார்கழி மாதத்தில் குறிப்பாக இருபத்தி ஏழாம் நாள் காலை நான்கு முதல் ஐந்து மணி முப்பதுக்குள் எழுந்து குளித்து சுத்தமான ஆடை அணிய வேண்டும். வீட்டில் பெருமாள் அல்லது கிருஷ்ணர் படம் அல்லது சிலைக்கு விளக்கு ஏற்றி துளசி வைத்தால் சிறப்பு. அதன் பிறகு திருப்பாவை முழுவதையும் அல்லது குறைந்தது இருபத்தி ஏழாவது பாசுரமான கூடாரவல்லி பாசுரத்தை மன ஒருமையுடன் பாட வேண்டும். பாசுரம் பாடும்போது குடும்ப நலம், மன அமைதி, உலக நன்மை என்று மனதிற்குள் பிரார்த்திக்க வேண்டும். பாராயணம் முடிந்ததும் பால் வெல்லம் பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல், பழம் போன்ற எளிய நைவேத்தியம் வைத்து இறைவனை வணங்கி பின்னர் பிரசாதம் எடுத்துக் கொள்ளலாம். அந்த நாள் முழுவதும் நல்ல எண்ணங்கள், அமைதி, பொய் பேசாமை, கோபம் தவிர்த்தல் போன்ற நற்குணங்களை பின்பற்றினால் கூடாரவல்லி விரதத்தின் பலன் முழுமையாக கிடைக்கும்.